இவங்களோட எல்லா கஷ்டமும் ஒரே நிமிஷத்துல போக்க முடியுமா? அதுக்கு எதுவும் வழி?
இப்போ ஒரு நிமிஷத்தில் நம்மளால் சம்பாரித்து பணக்காரன் ஆக முடியுமா? முடியாது.
முடியாது.
ஒரு நிமிஷத்தில் நம்ம நோயை போக வைக்க முடியுமா? முடியாது. ஒரு வருஷத்தில் ஒரு படுத்த படுக்கையில தூக்கி நிப்பாட்ட முடியுமா? முடியாது. ஏன்னா ஒரு ஓதத்துக்கு அரை மணி நேரம் லைஃபே அப்படிதான் போயிட்டுருக்கு.
சீரியஸாக
நீங்கள் செய்கிற புண்ணியமும் நீங்கள் செய்கிற பாவந்தமாக வாழ்க்கையை நிச்சயிக்கும். கர்மான தானே வாழ்க்கையை நிச்சயம்.
கண்டிப்பாக.
அந்த ஒரு நிமிஷம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உருந்துக்கிட்டே வரும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், பொதுவாவே இப்போ உங்களை நாடி வர மக்களுக்கு எத்தனையோ கஷ்டங்கள், துன்பம் இருக்கும், துயரம் இருக்கும், அழுதுகிட்டே வர எத்தனையோ மக்களை நானும் பார்த்திருக்கேன். இவங்களோட எல்லா கஷ்டமும் ஒரே நிமிஷத்துல போக்க முடியுமா? அதுக்கு எதுவும் வழி இருக்கா?
அப்பா ம் எப்படி உட்காந்து யோசிப்பீங்களா இப்படிலாம் என்ன கோத்தோன்னு சொல்லி வந்து பாருங்கம்மா, ரொம்ப பெரிய விஷயம் கேட்டிருக்கேன் உண்மையிலே. ஆனால் அது வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்தில் நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் போக்க வைக்கிறதுக்கு ஒரு பரிகாரமோ ஒரு வேண்டுதலோ எது ஒன்று இருக்கா இல்லையான்னு நீங்கள் விவாதம் பண்ணிங்கன்னா நூறு சதவீதம் இருக்குது.
ஓ,
நூறு சதவீதம் இருக்குது. அதுதான் ரியாலிட்டி, அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம்.
இப்ப நான் யதார்த்தமா தான் இந்த கேள்வி கேட்டேன். ஒரு நிமிஷத்துல இருக்கா?
சீரியஸாகவே சொல்கிறேன். நீங்கள் இப்போ கேட்டது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஆதி காலத்துலேருந்து நான் எனக்குன்னு நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். சீரியஸாகவே நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு நடக்க வர போகிற விஷயத்த, நடந்துகிட்ருக்க விஷயத்த ஒரு நிமிஷத்தில் நம்ம போக்கணும். அந்த ஒரு நொடியில் நம்ம எல்லாத்தையும் மறந்துடணும்ப்பா, நம்ம லைஃப்பில் எதுவுமே நடக்கக்கூடாதுப்பா, நம்ம சேஃபாக இருக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு நம்ம நடக்கிறோம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு சேஃபாக இருக்கணும்னா அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. இப்போ ஒரு நிமிஷத்தில் நம்மளால் சம்பாரித்து பணக்காரன் ஆக முடியுமா? முடியாது.
முடியாது.
ஒரு நிமிஷத்தில் நம்ம நோயை போக வைக்க முடியுமா? முடியாது. ஒரு வருஷத்தில் ஒரு படுத்த படுக்கையில தூக்கி நிப்பாட்ட முடியுமா? முடியாது. ஏன்னா ஒரு ஓதத்துக்கு அரை மணி நேரம் ஆகும். அப்புறம் நாங்கள் ஒரு நிமிஷம் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது, புரியுதுங்களா? ஒரு நிமிஷத்தில் நம்ம வேலை இல்லாத வேலை வாங்கி தர முடியுமா? முடியாது. இப்போ எக்ஸாம்பிள், ஒரு விபத்தில் ஒருத்தன் இறந்துட்டான், ஒரு விபத்தில் ஒருத்தங்க ஆயிருக்கான், காப்பாற்ற முடியல. ஒரு நிமிஷத்தில் அவனை நம்ம உயிர் கொடுக்க முடியுமா? முடியாது. ஸோ ஒரு நிமிஷத்தில் எதனா ஒன்று முடியுமான்னு கேட்டால் ப்ராக்டிக்கலாக நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நம்மளால் நம்ம கையால் எடுத்துகிட்டு போய் எதுவுமே இந்த ஒரு நிமிஷத்தில் பண்ண முடியாது. ஆனால் அந்த ஒரு நிமிஷத்தில் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த விஷயத்தில் நம்மளாம் நம்ம நம்ம எதிராளி இருக்கிறவனும் சரி, நம்ம பார்க்குறவனும் சரி, இல்லை போகிற இடத்துல சம்பவம் நடக்கிற இடத்துலையும் சரி, தற்செயலாக போகிற இடத்துலையும் சரி, என்னென்ன விஷயம் நடக்குதோ அது எல்லாமே நீங்கள் ஒரு நிமிஷத்தில் அவங்களுக்காக வந்து ஏகப்பட்ட ப்ரேயர் பண்ணலாம்.
என்ன பண்ணலாம்?
ப்ரேயர் பண்ணிக்கலாம், வேண்டிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இதுதான் உண்மை, இதுதான் வேண்டணும், இதுதான் ரியாலிட்டி, இதுதான் உண்மை. இப்போது உங்களுக்கு ஒரு இது சில பேர் செய்கிறாங்க, நான் புதுசாக ஒன்றும் சொல்ல, பட் புரியாதவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு பார்க்கட்டும்னு அதை சொல்கிறேன். இப்போ நார்மலாக வந்து ஒரு ஒரு நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு ஆக்ஸ் ஒரு ஒரு ஆம்புலன்ஸில் ஒரு உயிர் போகுதுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், மனிதாபிமானம் டக்குன்னு வழி விட்டு அதுக்கு வழி விடுவோம். இதுவும் ஒரு நல்லது தான். ஆனால் அதே வந்து வழி விட்டு நல்ல விட்டு அது ஆணோ பெண்ணோ அவன் உயிர் காப்பாற்றிடணும், அவன் ஒய்ஃபோட அவன் பேரண்ட்ஸோட அவன் போய் சேரணுன்றது மனசார அந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் வேணுனீங்கன்னு வச்சுக்கல, அந்த ப்ளஸ்ஸு வந்து உங்களுக்கு சேரும். உங்களுடைய ஸ்கோர் மாதிரி அது. நம்ம பசங்களுக்கு புரியணும்னா ஸ்கோர் நம்ம நம்மளை சேர்த்துக்கிற கிரெடிட் எடுத்துக்கிறோம், கடவுள்கிட்ட ஒரு நல்ல பேர். இதுதான் உண்மை.
ம்.
ஸோ அவனுக்காக நம்ம வேண்டாம். அந்த ஒரு நிமிஷத்தில் வழி விட்டு நம்ம பாட்டு ஃபோன் கேட்குறதோ பாட்டு பார்க்குறதோ காரில் உட்காரதோ உட்காரலாமே. ஆனால் அவனுக்காக நீ வேணும், யாருன்னே தெரியாது, ரத்த சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, எதிர் வீட்டுக்காரங்க கிடையாது, எவனே தெரியாது.
என் முகம் கூட பார்த்ததில்ல.
அவன் அவனுக்காக நீ வேண்ட தெரியுமா, அங்கே தான் நீ கடவுளோட மனசில் இடத்த பிடிக்கிற. ஒன்று. அதே மாதிரி தான் இப்போது நான் நிற்கிறேன், என்கிட்ட வந்து ஒருத்தன் கேஷ் கேட்குறாங்க, ஒரு கல்யாணத்துக்காகயோ இல்லை விபத்துக்காகயோ கேட்குறாங்க. அட்லீஸ்ட் நம்மக்கிட்ட பணம் இருந்தால் அவன் கேட்குற தொகை இல்லைன்னா கொஞ்சத்து கொஞ்சமாக நம்ம தொகை கொடுக்க ட்ரை பண்ணணும். எதுவுமே முடியலப்பா, நம்மளே சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருக்கோம், ஆனால் அவன் கேட்டுட்டான் அப்படின்னும் போது அவனை இல்லைப்பா நீங்கள் மனசார அந்த இடத்துல சொல்லி அனுப்பிச்சிட்டு பார்க்கலாம் தரேன் சொல்கிறேன்னு அந்த பந்தா பண்ணாமல் அவனை அனுப்பிச்சிட்டு அவனுக்காக நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் எந்த முறையில் இருந்தாலும் சரி அவனுக்காக நீங்கள் வேண்டிக்கலாம், ப்ரேயர் பண்ணலாம். அவன் எது எதிர்பார்த்து வந்தாலும் இன்னொரு நபர்கிட்ட போகிறான், அதை அவன் கேட்கும்போது அது அவனுக்கு கிடைக்கணும். என்னால் கொடுக்க தான் முடியல, ஆனால் வேண்டாவது முடியும்ல, நாலு வாரத்தில் என்ன போகுது, வேண்டிக்கிங்க. அப்படின்னா அவனா அவ அங்கே வந்து அவனுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ உங்களுக்கு ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ புரிஞ்சுதுங்களா விஷயம்?
ம்.
இதுதான் பாயிண்ட்டு. எப்படி கார்டில் கா சேர்க்குற பாயிண்ட் சீரியஸாகவே நம்ம லைஃபே அப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் செய்கிற புண்ணியமும் நீங்கள் செய்கிற பாவந்தமாக வாழ்க்கையை நிச்சயிக்கும். கர்மான தான் நம்ம வாழ்க்கையை நிச்சயம் பண்ணுது. அதனால் இதெல்லாமே நீங்கள் பண்ணிங்கன்னா கர்மாலேயும் தப்பிக்கலாம். புரியுதுங்களா? ரெண்டு. இப்போ அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி ஒருத்தர் ஆக்சிடெண்ட்டே ஆகி இறந்துட்டான்னு வச்சுங்களேன், உங்களால் போய் நின்று கூட பார்க்க முடியலன்னா கூட, பார்க்கறதுக்கு உங்கள் தைரியம் இல்லைனா கூட அவனுக்கு அவனுக்காக நீங்கள் வேண்டலாம். அவன் எப்படியாவது பொழைச்சிக்கணும், அவன் எப்படியாவது அவன் உன் பிள்ளைங்களோட சேர்ந்துடணும், எப்படியாவது அவனுக்கு நடந்துடணும், அவன் என்ன சொல்கிறது சேஃப் ஆயிடணும்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் வேண்டலாம். இந்த மாதிரி உங்கள் தினசரி வாழ்க்கையில் நடக்கிற அனைத்து விஷயமும் சரி, உங்களுக்கு நடக்கிறது மட்டும் கிடையாது, மற்றவனுக்காக நடக்கிற விஷயத்த அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் தயவு செஞ்சு ப்ரேயர் பண்ணுங்க. ஓத தெரிஞ்சால் இஸ்லாத்தாளுங்களாக இருந்தால் அவனுக்காக துவா கேளுங்க, கிறிஸ்துவராக இருந்தால் இயேசுக்கிட்ட வேண்டுங்க, இந்துஸாக இருந்தால் உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குமா, முருகரை பிடிக்குமா, அம்மனை பிடிக்குமோ, யாரை பிடிக்குமோ, பட்டு ஒருத்தருக்காக ஒருத்தர் வேண்டணும்னா அந்த கிரீட் அந்தோட புண்ணியம் வந்து அவனுக்கு சேருமோ இல்லையோ உங்களுக்கு முதல்ல சேரும். இப்போ நான் இவ்வளவும் சொல்கிறது எதிராளியை பாதுகாக்கிறதுக்கு கிடையாது, உங்களை நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு.
புரியுதுங்களா? ஒருத்தன் வந்து சொல்லும்போது நம்ம அவனை வந்து அசிங்கப்படுத்துறதோ சும்மா கலாய்க்கிற மாதிரி பண்ணுறதுல எந்த யூஸும் கிடையாது. புரியுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு அவனுக்காக இன்னொருத்தருக்காக நீங்கள் எப்படி சேமிப்பு பண்ணுறோமோ, நம்ம குழந்தை நல்லா இருக்கணும் நம்ம எப்படி சேர்த்து வைக்கிறேன், சொத்து சேர்க்குறேன். இப்போ என் மனைவி நல்லா இருக்கணும் நான் சொத்து சேர்க்குறேன். எங்கள் அம்மா நல்லா இருக்கணும் நான் சொத்து சேர்க்குறேன். அப்போது யாருனே தெரியாத ஒரு ஆளுக்காக நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கும்போது அதுவும் உங்களுக்கு ஒரு சொத்து தான். உங்கள் பிள்ளைங்களுக்கு அந்த புண்ணியம் சேரும். ஏன்னா எது வேணால் வாங்கிக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க தாயை வாங்கக்கூடாது அப்படின்னு, அதை கூட இப்போல்லாம் ஈஸியாக வாங்கிடுறாங்க, இன்ஸ்டால்மெண்ட்லேயே வாங்குறாங்க. ஆனால் நம்ம சேர்க்காத ஒரு விஷயம் தெரியுங்களா, புண்ணியம் சேர்க்கணுன்னா அது பணத்தால் புண்ணியம் சேராது. ஐம்பது பேருக்கு அனாதாசிரம் சோறு போட்டேன், ஐம்பது பேருக்கு நான் இது பண்ணேன், ஐம்பது பேருக்கு துணி வாங்கி கொடுத்தேன், ஜாக்கெட் வாங்கி கொடுத்தேன், பாவாடை வாங்கி கொடுத்தேன், லுங்கி வாங்கி கொடுத்தலாம், இங்கே புண்ணியெல்லாம் வராது. செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு எல்லா வேலைகளும் பண்ணால், நான் ஆசிரமத்துக்கு நூறு சாப்பாடு போட்டேன், நீ ஒரு லட்சம் புள்ளி சாப்பாடு போட்டாலும் சரி புண்ணியம் வராது. ஏன்னா வந்த வழி எப்படி காசு, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இதுவே வந்து யாருனே ஒரு முகம் தெரியாத ஆள், ரத்தம் சொந்தமும் கூட கிடையாது, யாரும் கூட தெரியாது, நீங்கள் வேண்டுறீங்க பாருங்கள், அந்த வேண்டுதல் தான் உங்களை ஒரு நிமிஷத்தில் உங்கள் வாழ்க்கையை உச்சத்தில் கொண்டு போகும். அதுதான் அந்த ஒரு நிமிஷத்தில் நம்மளால் வந்து நம்மளுக்கு நடக்க போகிற விபத்தோ ஆக்சிடெண்ட்டோ அடியோ சோர்வோ தொழிலோ தொழில் முன்னாடி எதில் நம்ம அடி வாங்க போகிறோமோ அதை அந்த ஒரு நிமிஷத்தில் நம்மளுக்கு போகணும்னு நினச்சோன்னா மற்றவனுக்காக ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு ப்ரேயர் பண்ணுங்க. அவனுக்காக அந்த ஒரு நிமிஷம் ஆத்மாத்மா சும்மா போகிற வாக்கில் சூசுன்ட்டு போகிறது கிடையாது, புரியுதுங்களா? அவனுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம், பேர் தெரியுதோ பேர் தேவையில்லை, அவனுக்காக நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு நிமிஷம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உருந்துக்கிட்டே வருவீங்க.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க பாய். என்ன இப்படி ஒரு கொஸ்டின் எடுத்துட்டு வரோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கொஸ்டினை நோட் பண்ணும்போதே நினைச்சேன். ஆனா வெகு சிறப்பான பதிலா இருந்தது. ஒரு நிமிஷத்துல என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு பட்டியலே கொடுத்துட்டீங்க. ரொம்ப சிறப்பான தகவல். நன்றி பாய்.
நன்றிம்மா.